அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஹஸ்ரத் ராபியா பஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாறு தொடர்ச்சியான பகுதி. அன்னை ராபியா பஸ்ரியா அவர்களிடம் ஒருவர் வந்து தமக்கு அறிவுரை வழங்குமாறு வேண்டிய பொழுது அன்னை அவர்கள், உம்முடைய தீய செயல்களை எவ்வாறு பிறரின் கண்களிலிருந்து மறைப்பீரோ அவ்வாறே உம்முடைய நற்செயல்களையும் பிறரின் கண்களிலிருந்து மறைத்து வைப்பீராக என்று அவர்கள் கூறினார்கள். ஒரு நாள் அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மலை மீது ஏறி அங்கு ஒரு இடத்தில் அமர்ந்திருந்த பொழுது வனவாழ் விலங்குகள் அவர்களின் அருகே வந்து அமர்ந்து அவரின் பாதங்களை தம் நாவால் நக்கி தம் அன்பை தெரிவித்தனர். அப்பொழுது ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தேடி வந்த பொழுது அவர்களை சூழ வீற்றிருந்த மௌன மொழிகளால் உரையாடி கொண்டிருந்த மிருகங்கள் எல்லாம் ஓடிவிட்டன. அப்பொழுது ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அன்னை ராபியா பஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நோக்கி, ஏன் அவை அனைத்தும் என்னை கண்டதும் ஓடிவிட்டன என்று ஆச்சரியத்துடன் கேட்டார்கள். தாங்கள் இன்று என்ன உண்டீர்கள் என்று அன்னை கேட்டார்கள். அதற்கு ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறைச்சி என்ற ஒரு சொல்லில் மறுமொழி பகர்ந்தார்கள். தாங்கள் அவற்றின் இறைச்சியை உண்பதால் அவை தங்களுக்கு பயந்து ஓடிவிட்டன. நான் காய்ந்த ரொட்டிகளையும் காய்கறிகளை மட்டும் உண்பதால் அவை என்னை நேசித்து என் அருகில் வந்து அமர்ந்திருந்தன என்று தம்முடைய மாண்பினை மறைத்து கூறினார் அம்மையார். இவ்வாறு கூறியதோடு அல்லாது தம்முடைய மகாத்மியத்தையும் மக்களின் கண்களிலிருந்து மறைத்து எளியாருக்கு எளியாராய் இலை மரக்காய் போல் வாழ்ந்து வந்த அவர்கள் இறை திருவசனங்களை தவிர்த்து வேறு ஒன்றையும் தம்முடைய நாவில் இடம்பெற செய்வதில்லை என உறுதி கொண்டு அவ்விதமே தம் இறக்கும் வரை 40 ஆண்டு காலமாக அவ்வுறுதி காத்து வந்தார்கள். ஒரு தடவை அவர்கள் ஹஜ் செய்துவிட்டு மதினா செல்லும் வழியில் ஒரு வெளியில் அமர்ந்திருந்தார்கள். அவர்களை அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சந்தித்தனர். அப்பொழுது அவர்களிடையே பின்வரும் உரையாடல் நிகழ்ந்தது. அப்துல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் அன்னை ராபியா, சலாமுன் கவுலன் மின் ரப்பி ரஹீம், நிகரற்ற அன்புடையவன் இறைவனால் சாந்தியும் சமாதானம் உண்டாகுவதாக என்று கூறினார்கள். அப்துல்லாஹ் அவர்கள், இறைவன் தாங்கள் மீது பேரருள் பொழிவானாக, தாங்கள் இவ்விடத்தில் அமர்ந்து என்ன செய்கின்றீர்கள்? அதுக்கு அன்னை ராபியா அவர்கள், இறைவன் எவனை வழி தவற செய்து விடுகின்றானோ அவனுக்கு வழிகாட்டுவோர் எவரும் இல்லை என்று திருக்குரான் வசனத்தை ஓதினார்கள். அப்துல்லாஹ் அவர்கள், அவர்கள் வழி தவறி விட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டு தாங்கள் எங்கு செல்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அன்னை ராபியா அவர்கள், தன் அடியாரை மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு ஒரு இரவில் கொண்டு சென்ற இறைவன் தூய்மையானவன் என்று பதில் கூறினார்கள். அப்துல்லாஹ் அவர்கள், அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு செல்கின்றார்கள் என்பதை விளங்கி கொண்டு, தாங்கள் எத்தனை நாட்களாக இங்கு இருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். அதுக்கு அன்னை ராபியா அவர்கள், 3 முழு இரவுகளாக என்று பதில் கூறினார்கள்.
அப்துல்லாஹ் அவர்கள், தங்களிடம் உணவொன்றை காணமே, தாங்கள் என்ன உணவு அருந்தினீர்கள் என்று கேட்டார்கள். அதுக்கு அன்னை ராபியா அவர்கள், அவனே எனக்கு உணவும் நீரும் வழங்கினான் என்று கூறினார்கள். அப்பொழுது அப்துல்லாஹ் அவர்கள், தாங்கள் ஒழு செய்து தொழுக இங்கு தண்ணீர் கிடைத்ததா என்று கேட்டார்கள். அதுக்கு அன்னை ராபியா அவர்கள், இன்னும் உங்களுக்கு தண்ணீர் கிடைக்காவிடின் தூய மண்ணினால் தயமும் செய்து கொள்ளுங்கள். இத்திருவசனத்தை கூறி தாம் தயமும் செய்து தொழுது வருவதாக அவர்கள் உணர்த்தினார்கள். அதற்கு அப்துல்லாஹ் அவர்கள், என்னிடம் உணவுள்ளது, உண்கின்றீர்களா என்று கேட்டார்கள். அதுக்கு அன்னை ராபியா அவர்கள், பின்னர் இரவு வரை நோன்பு நிறைவு செய்யுங்கள் என்ற ஒரு வசனத்தை கூறினார்கள். அப்போது அப்துல்லாஹ் அவர்கள், இது ரமலான் திங்கள் அல்லவே? அன்னை ராபியா அவர்கள், நஃபிலாக எவர் நற்செயலை ஆற்றிய போதிலும் இறைவன் அதனை ஏற்றுக்கொள்கின்றான், தெரிந்து கொள்கின்றான் என்று அவர்கள் கூறினார்கள். அதுக்கு அப்துல்லாஹ் அவர்கள், பயணத்தில் நோன்பு நோற்க வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு என்று கூறினார்கள். அன்னை ராபியா அவர்கள், நீங்கள் அறிவீர்களாயின் நோன்பு நோற்றல் உங்களுக்கு நன்மையே ஆகும் என்று கூறினார்கள். அப்பொழுது அப்துல்லாஹ் அவர்கள், தாங்கள் என் ஒட்டகத்தின் மீது ஏறி அப்பொழுது அப்துல்லாஹ் அவர்கள், நான் தங்களை என் ஒட்டகத்தின் மீது ஏற்றி செல்கின்றேன், வருகின்றீர்களா என்று கேட்டார்கள். அதுக்கு அன்னை ராபியா அவர்கள், மேலும் நீங்கள் நற்செயல் ஆற்றின் அதனை அல்லாஹ் அறிகின்றான் என்று கூறினார்கள். அப்துல்லாஹ் அவர்கள், வாருங்கள், என் ஒட்டகத்தை அமரச் செய்துவிட்டேன். அதுக்கு அன்னை ராபியா அவர்கள், உங்களின் கண்களை மூடிக்கொள்ளுங்கள் என்று இறை நம்பிக்கையாளரிடம் கூறும் என்று அவர்கள் கூறினார்கள். அது கேட்டுள்ள அப்துல்லாஹ் இப்னு முபாரக் கண்களை மூடிக்கொண்டார்கள். ஏறிக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அவ்வாறே ஒட்டகத்தின் மீது அன்னை ராபியா அவர்கள் ஏறிக்கொண்டதும் ஒட்டகத்தின் கயிற்றை பிடித்து கொண்டு வேகமாக செல்லவும் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்யவும் செய்தனர் அப்துல்லா. அது கண்ட அன்னை ராபியா அவர்கள், குரானின் வேண்டுமளவு ஓதுங்கள், குரானிலிருந்து வேண்டுமளவு ஓதுங்கள் என்ற இறைவசனத்தை கூறினார்கள். அவ்விதமே திருக்குரானை இனிய குரல் எடுத்து ஓதி அப்துல்லா தங்களுக்கும் இறைவனை மேலான தகுதியை வழங்கியுள்ளான் என்று அன்னை ராபியா அவர்களிடம் கூறிய போது அது கேட்ட அவர்கள், அறிவுள்ளவரையன்றி வேறு எவரும் அதனை அறிவதில்லை என்று திருமறையின் திருவசனத்தை அதற்கு விடையாக பதிலளித்தார்கள். ஆம், அவர்களின் மாண்பினை பலர் அறியவில்லைதான். எனினும் அல்லாஹ் அறிந்தான். அறிந்த அவர்கள் மீதுதான் தன் அருள்மழையை பொழிந்தான். ஹிஜ்ரி 95ஆம் ஆண்டில் பிறந்த அன்னை ராபியா பஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் 91 வயது வரையில் இவ்வுலகில் வாழ்ந்து இறைவனை தொழுது தொழுது தம் வாழ்வை பொன் வாழ்வாக ஆக்கி பொலிவுற செய்தார்கள். அதன் பின் அவர்கள் பொன்னுலகை அடையும் காலமும் நெருங்கியது. வயது ஏற ஏற உடலம் மெலிய மெலிய நோயின் கெடுபிடியில் அகப்பட்டு தத்தளித்து வந்தார்கள் அம்மையார். ஒரு நாள், அது ஹிஜ்ரி 185ஆம் ஆண்டில் ஒரு நாளாக இருந்தது. தம்மை சூழ வீற்றிருந்தவர்களை நோக்கி இறை தூதுவர்களான வானவர்கள் வருவதால் கதவை சாத்தி கொண்டு வெளியே போகுமாறு அன்னை கூறினார்கள். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். அப்பொழுது அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்கள் இஸ்லாத்தின் திருக்கலிமாவை முழங்கியது அவர்களின் செவிப்பட்டது. அதன் பின் அதன்பின் யா ஐயுஹன் நப்சு முத்தம இன்ன துர்ஜிஇ இலா ரப்பிக ராலியத்தன் மர்லியா பதஹுலில் ஃபி இபாதி பதுஹுலில் ஜன்னத்தி. திருப்தியடைந்த ஆன்மாவே, நீ உன் இறைவன் பால் செல், அவனை கொண்டு நீ திருப்தி உறு, உன்னை கொண்டு அவன் திருப்தி கொண்டுள்ளான். நீ என்னுடைய நல்லடியார்களில் சேர்ந்து என்னுடைய சுவனபதியில் நுழைந்துவிடு என்று குரல் முழங்குவதையும் அவர்கள் செவியுற்றார்கள். சற்று நேரம் கழிந்து அவர்கள் கதவை திறந்து உள்ளே சென்று போய் பார்த்தார்கள். இறைநேச செல்வியார் ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தம் மண்ணுலக வாழ்வின் கதவை சாத்தி கொண்டு விண்ணுலகத்துக்கு சென்று விட்டார்கள் என்பது தெரிய வந்தது. அவர்களின் கஃன் துணி அவர்களின் வணக்க இடத்தில் எப்பொழுதும் அவர்களின் கண்களில் படும் வண்ணம் கட்டி தொங்க விடப்பட்டது என்றும் அவர்கள் கூறினார்கள். அவர்கள் இறப்பு நேரம் அந்நியதும் அவர்கள் தம் பணிப்பெண் அப்தாவை நோக்கி, அப்தா, நான் இறந்ததும் என் இறப்பு செய்தியை எவரிடம் கூறாது என்னை என்னுடைய கம்பளியுடனும் துண்டுடனும் வைத்து நல்லடக்கம் செய்துவிடு என்று கூறிய வண்ணம் அவர்கள் செய்தார்கள் என்றும், பின்னர் ஓராண்டு கழிந்து அவரை கனவில் கண்டபொழுது அவர்கள் தங்க ஜரிகையிலான பச்சை பட்டு உடுத்தி இருப்பதைக் கண்டு வியப்புற்றார்கள். தாங்கள் அடக்கம் செய்யப்பட்ட பொழுது அணிந்திருந்த உடைகள் எங்கே என்று வினாவிய போது அவை கழற்றப்பட்டு மாணவர்களால் முத்திரையிடப்பட்டு எடுத்துச் செல்லப்பட்டன என்று அவர்கள் பதில் கூறினார்கள். இதற்காகவா தாங்கள் இவ்வுலகத்தில் இத்தனை வணக்கம் நிகழ்த்தினீர்கள் என்று அப்தா வினாவிய பொழுது, இறைவன் தன் நல்லடியாருக்கு நல்கி இருக்கும் அருட்பேர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது இதெல்லாம் எம்மாத்திரம் என்று அவர்கள் விடையளித்தார்கள். அதன் பின்னர் அப்தா அவர்களை நோக்கி, உபைதாவின் நிலை எவ்வாறு உள்ளது என்று வினாவிய பொழுது அவர் எங்களையெல்லாம் விட மிக உச்ச நிலையை எய்திவிட்டார் என்று மறுமொழி பகர்ந்தனர். அது கேட்ட அப்தா, இவ்வுலகில் தாங்கள் தானே அவரை விட சிறந்தவராக கருதப்பட்டீர்கள், அவ்விதம் இருக்க அவர் அத்தகு பதவியை எவ்வாறு எய்த பெற்றார் என்று வினாவிய பொழுது அவர் உலகில் இரவென்றும் பகலென்றும் தெரியாத நிலையில் இருந்து வணக்கம் நிகழ்த்தினார், அதன் காரணமாக அவர் அந்த நிலையை எய்த பெற்றார் என்றனர் ராபியா. இறை அண்மையை எய்த பெற்றவர்களுக்கு தமக்கு ஒரு வழியை இறை அண்மையை எய்து பெறுவதற்கு நமக்கும் ஒரு வழியை காட்டி தருமாறு அப்தா வேண்ட இறைவனை இடைவிடாது தியானித்துக் கொண்டிரு என்றார்கள் அன்னை ராபியா. இவ்வாறு வேறொரு வரலாறு கூறுகிறது. ராபியாவின் ஆன்ம நலனிற்காக இறையஞ்சி வந்த ஒருவர் அவர்களை கனவில் கண்டபொழுது அவரின் இறையஞ்சுதல் ஒளிமயமான தட்டுகளில் வைக்கப்பட்டு ஒளிமயமான மூடிகளால் மூடப்பட்டு தம் முன் கொண்டு வரப்பட்டதாக அவர்கள் கூறுகிறதாக மற்றொரு வரலாறும் எடுத்துரைக்கிறது. பின்னர் ஒரு நாள் அவர்களை கனவில் ஒருவர் கண்டு தங்களிடம் முன்கர் நக்கீர் வந்து உம்முடைய இறைவன் யார் என்று வினாவிய பொழுது தாங்கள் என்ன பதில் கூறினீர்கள் என்று கேட்டபொழுது, நீங்கள் இறைவனிடம் திரும்பி போய் நீ ஆயிரக்கணக்கான படைப்பினங்களை படைத்திருந்த போதினும் இந்த பலவீனமான கிழவியை மறக்கவில்லை. நான் உலகம் அனைத்தையும் விட உன்னையே நேசித்தேன். அவ்விதமிருக்க நான் உன்னை எவ்வாறு மறப்பேன்? ஆனால் நீயோ என் இறைவன் யார் என்று என்னிடம் கேட்க எவரையோ அனுப்பி வைத்திருக்கின்றாய். இதற்கு காரணம் என்னவென்று எனக்கு விளங்கவே இல்லை என்று நான் கேட்டதாக அவனிடம் கூறுங்கள் என்று அந்த பையன்களிடம் சொன்னேன். அவர்கள் என்னிடம் யாதொன்றும் வினவாது சென்று விட்டனர் என்று பதிலளித்தார்கள். ஆம், இறைக்காதில் மூழ்கி திளைத்த அவ்வம்மையாரிடம் உம் இறைவன் யார் என்று வினவ அந்த வானவர்களுக்கு திறன் ஏது, திராணியும் ஏது? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.